ராமன் அனுப்பப்பட்ட தூதுவன் தென்னிலைக்கு செல்ல வேண்டும், அந்த தேவனை காண வேண்டும் என்று பகவான் எமக்கு கட்டளையிட்டார். ஆம், அவர் வார்த்தை கட்டுப்பட்டு இலங்கைக்கு செல்ல வேண்டும் என்று புறப்பட்டு விட்டோம். இந்த ஆழி என்னும் சமுத்திரத்தை தாண்டினால்தான் தென்னிலங்கை காண முடியும். எப்படி தாண்டுவது? எமது ஐயனுக்கு ஒரே எண்ணத்தோடு என் விசுரூபத்தால் ஆகாயத்தில் பறக்கிறேன். ராம் ராம் ராம்! தாண்டுவன் கடலை, இப்ப தாண்டுவன் கடலை,
தாண்டுவேன் கடலை, இப்போ தாண்டுவேன் கடலை,
கடலை இப்ப தாண்டுவன் கடலை.
தாண்டுவேன் கடலை, இப்போ தாண்டுவேன் கடலை,
நான் இங்கிருந்து பறந்துவேன், நான் இங்கிருந்து பறந்திட தாண்டுவன் கடலை.
தாண்டுவேன் கடலை, நான் தாண்டுவேன் கடலை.
என்ன இது? இந்த தென்னிலங்கை என்னால விடாமல் தேடி வருகிறேன். இதுவரை அன்னையை காணவில்லையே. எங்கு கொண்டு போய் மறைத்து வைத்திருப்பான் ராவன்? ஹரே ராம், ஹரே ராம், ராமா, கிடைத்தால் தாய் இருக்கிறார் என்ற நற்செய்தியோடு வருவேன். அப்படி அன்னை கிடைக்கவில்லை என்றால் இலங்கை அழிப்பேன், நானும் மடிவேன் என்று ஆண்டவனுக்கு வாக்குறுதி கொடுத்தேனே, அதுதான் நடக்குமா? என் தாயை பார்க்க முடியாதா? என் தெய்வத்தை பார்க்க முடியாதா? ராமா! அதை ஏதோ ஒரு வனம் தெரிகிறது. அக்குளத்தில் ஏதோ ஒரு கூச்சல் கேட்கிறது. ஒருவேளை நான் தேடி வந்த தாய் அங்கிருந்தால் கண்டிப்பா அங்குதான் இருக்க வேண்டும். அருகே சென்றால் என்ன குரல், எந்த உருவம், சீக்கிரம் பார்க்கிறேன். தாவியங்கள் பறந்துற.
இறைவா, உண்மைதான். இந்த தென்னிலை ராவணனுக்கு ஒரு மாத காலம் அவகாசம் வைத்திருக்கிறான். அதுக்குள் என் சாமியாகப்பட்டவர் வந்து என்னை சிறைவிப்பார் என்று எதிர்பார்த்துக் கொண்டேன். ஆனால் வருவதாக தெரியவில்லை. உண்மைதான். இனியும் இந்த சீதை இந்த உலகத்தில் உயிரோடு வாழக்கூடாது. எப்போது சாமி வருவார் என்று எதிர்பார்த்தேன், இன்னமும் வரவில்லை. ஆகினால் இப்பொழுது என் கூந்தலை கயிறாக திரித்தேன். இப்பொழுது என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
ஏதம் ஏதம் ஏதம்.
அண்டவா, இறைவா, அண்டவா, சுவாமி, இறைவா.
அன்னையே, அன்னையே!
ராவணா, ராவணா, வேண்டாம் வேண்டாம் ராவணா, என்னை விட்டு விடு, என்னை விட்டு விடு ராவணா, என்னை விட்டு விடு. வேண்டாம் ராவணா, இப்படி பல உருவத்தை எடுத்து வந்தால் என்னை எப்படியாவது சேர்த்து விடாமல் நினைத்து வருகிறாய். வேண்டாம், நீ எத்தனை உருவம் எடுத்தாலும் தெரியும், எனக்கு நன்றாக தெரியும். வேண்டாம் ராவணா, என்னை விட்டு விடு ராவணா, என்னை விட்டு விடு.
நான் ராவணனா? அண்ணையே, நீங்கள் நினைக்கும் ராவணன் நான் அல்ல.
ராவணா, என்னது
தங்களை காண வந்த தூதுவன் உமது புருஷன் எமதாண்டவன் எம்பெருமான் ஸ்ரீ ராமனால் அனுப்பப்பட்ட தூதுவன். என் பெயர்தான் வீர ஆஞ்சநேயன்.
என்னது என்னது வீர ஆஞ்சநேயனா?
ஆம்.
அப்படி என்றால் ராவணன் கிடையாது. இத பார்த்தையா? ஆம், என்னுடைய சாமி அனுப்பியேன். ஆஞ்சநேயர் இருந்தால், ஆஞ்சநேயர் என்றால் விஸ்வரூபம் எடுக்கும் தன்மை வாழ்ந்து கொண்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த விஸ்வரூபத்தை எடுத்து காமித்தால் நீதான் ஆஞ்சநேயர் நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
மகிழ்ச்சி தாயே.
கனவாழு புத்திரனே கடல் கடந்த மாயனே,
கணவாயு புத்திரனே கடல் கடந்த மாயனே,
கனவாழு புத்திரனே கடல் கடந்த மாயனே, காண்டிபானுமானே மகானுபாவனே மகானுபாவனே, மாருதி அருள் புரிந்தேன் பாலா.
இதெல்லாம் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ண முடியாதா? ஸ்டிக்கில் அது மாதிரி பண்ணுவோம்.
போட்டு யூஸ் பண்ணலாமே. அப்படி போடு. பெரிய பின்னா சின்ன பின்னா?
அருள் புரிந்தேன் பாலா
பெருசா சின்னதா? பெரிய பின்னியா? பெரிய பின் என்கிட்ட இல்லையே. உங்கள்கிட்ட இருக்கா?
பாலா.
ஒயர் பத்தாது, லாங் பத்தாது.
சின்ன பின்ன இது
ஆஞ்சநேயா, உன் விஸ்வரூபத்தை கண்டு மனமேற்றினேன்.
எது? ஆமாம்.
நீதான் ஆஞ்சநேயன் ஒப்புக்கொண்டேன். அகட்டும் ஆஞ்சநேயா, என் சுவாமி அனுப்பி வைத்தாரா?
என்ன உள்ள இருந்தா வாங்கினு பசங்கிட்ட இருந்தா?
இத பார்த்தையா?
இங்கே வேணா வீடு பக்கத்துல இருக்குது.
ஆம், இதப்பா
லாங்கில் தான் போகிற
வண்டியில் இல்லை, வண்டியில் இல்லை.
ஆஞ்சநேயா, உன்னை பார்த்துட்டு எனக்கு மனதுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உண்மைதான். ஆமாம், என் சுவாமி என்ன உரைத்தார்?
வீடு பக்கத்துல இருக்குது பசங்க கூட.
எத்தனையோ உரைத்தார்.
ஆஞ்சநேயா,
ஆஞ்சநேயா, நீ சீதையை கண்டறியார், அவர் உம்மை கண்டறியார். நாட்டில் நடந்தது சிலவற்றுரைத்தார். உன் மீது நம்பிக்கை பிறக்கும் என்று என்னிடத்தில் எத்தனையோ கூறியிருக்கிறார்.
அப்படியா?
சிலவற்றை கூறுகின்றாயே அன்னையே.
ஆகட்டும் ஆஞ்சநேயா.
தாட்டகை சம்மாரம் முடித்து பகவான் தங்கள் நாட்டிற்கு வந்தாராம். நீங்கள் மேல் மாடியிலே உலாவிக் கொண்டிருந்தீங்களாம்.
உண்மைதான்.
பகவான் தங்களை பார்த்தாராம், நீங்களும் பகவானை பார்த்தீர்களாம். இரு கண்களும் உற்று நோக்கிற்று. இதை ஒரு அத்தாட்சியாக கூறும்படி உரைத்தார்.
அப்படியா?
அது மட்டும்தானா?
வேற என்ன உரைத்தார்?
உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்த பிறகு உடனே நிறைய நீரை கொட்டி அதில் ஒரு மோதிரத்தை வைத்து பெண் எடுத்தால் பெண் வீட்டுக்கு பெருமை, ஆண் எடுத்தால் ஆண் வீட்டுக்கு பெருமை.
உண்மைதான்.
இது நீங்கள் யார் எடுக்கின்றீர்கள்? தங்களை பரீட்சித்து பார்த்தார்களாம். மோதிரத்தை எடுக்க வேண்டும் என்று தங்கள் கரமும் பகவானின் கரமும் குடத்திற்குள் உலாவிக் கொண்டிருந்ததாம்.
2 2 5 2.
ஆஞ்சநேயா,
அது வேளையில் மோதிரத்தை நீங்களே எடுத்து விட்டீர்களாம். இதை கண்டறிந்த பகவான் முகமானது சுலுக்கிக் கொண்டதாம். ஐயோ, தோல்வியை நாம் கண்டுவிட்டோமே, சீதா வெற்றி பெற்று விட்டாளே என்று. இதை கண்டறிந்த நீங்கள் என்ன செய்தீர்கள்? நாம் வெற்றி பெற்று விட்டால் நம் தாய் வீட்டுக்கு பெருமை அல்லவா சேரும். கூடாது, பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டுக்கு பெருமை தர வேண்டும் என்று நீங்கள் எடுத்த மோதிரத்தை குடத்திற்குள்ளே பகவான் கரத்தில் வைத்தீர்களா? இதையும் ஒரு அத்தாட்சியா குறிப்பிட்டார்.
அப்படியா?
அது மட்டும்தானா?
பிறகு என்ன உரைத்தார்?
இருவரும் ஆடி பாடி கொண்டிருக்கும் நேரத்தில் வடக்கே உள்ள மந்தாகினி மலையடி வாரத்தில் இருவரும் ஆடி பாடி கொண்டிருந்தீர்களாம். அது வேளையில் பகவானுக்கு உடலை ஏற்பட்டதாம். தங்கள் மடி மீது உறங்கிக் கொண்டிருந்தாராம். அந்த நேரத்தில் தேவேந்திர மகன் ஜெயந்தனானவன் காக்கையா வடிவெடுத்து தங்கள் மீது மோகம் கொண்டு தங்கள் மார்பை கொத்தினானாம்.
உண்மைதான்
உதிரம் ஆறாக பெருகியது, வலி எடுத்தது. எழுந்திருக்க வேண்டும் என்று துடித்திருக்கிறீர்கள். அப்படி எழுந்து விட்டால் பகவானுக்கு நித்திரை பங்கம் ஏற்படுமே, கூடாதென்று வழியை பொருத்தி அமைதியாக இருந்தீர்களாம். பகவான் திடீரென்று கண் விழித்து பார்த்தாராம். உதிரத்தை கண்ட பகவானுக்கு கோபம் இருந்ததாம். இக்காரியத்தை எவன் செய்திருப்பான் என்று ஞானத்தில் பார்த்தாராம். செய்தவனோ ஜெயந்தன். விடக்கூடாதென்று அருகில் உள்ள அருகம்பிள்ளை எடுத்து அஸ்திரமாக தொடுத்து அன்னவன் சாக வேண்டும் என்று கணைய விட்டாராம். அஸ்திரம் துரத்த இதை கண்டறிந்த ஜெயந்தனானவன் பயந்தோடி தந்தையாகிய பூபதி பாதத்தில் பணிந்தானாம். அப்பா, ராம பகவானிட்ட கணையானது என்னை துரத்துகின்றது, என்னை காப்பாற்றுங்கள் அப்பா என்று. அதற்கு தேவ பூபதியோ, ஜெயந்தா, நீ செய்தது கொடுமையிலும் கொடுமை, மன்னிக்க முடியாத கொடுமை. ஆகையால் அங்கே சென்று ராமனை பணிந்து விடு, உனக்கு ஏதாவது உயிர் பிச்சை தருவார் என்று கூற ஓடிய ஜெயந்தன் ஓடி வந்து பகவான் பாதத்தில் பணிந்தான். பணிந்தவனை சும்மாவா விட்டார்? ஒரு கண்ணை எடுத்துக்கொண்டு ஒரு கண்ணோடு சொர்க்கலோகம் அனுப்பினாராம். அதையும் ஒரு அத்தாட்சியா குறிப்பிட்டு வைத்தார்.
ஆஞ்சநேயா, இதையும் இடத்துல உரைக்கின்ற இடத்துல உரைத்து சென்றதா?
அது மட்டும்தானா?
பிறகு
சிற்றன்னை பெற்ற வரத்தால் ஓர்வரும் தன்மகன் பரத நாடாளவும் மற்றொருவரும் எமதாண்டவன் காடாளவும் அன்னையின் வார்த்தையை சிறமையை தாங்கி பெற்ற தாயிடம் விடைபெற்று கானக புறப்படும் நேரத்தில் நீங்களும் ஐயனோடு புறப்பட்டீர்களாம். அது வேளையில் உங்கள் மாமியார் என்ன உரைத்தார் ஞாபகம் இருக்கா? என்ன உரைத்தார்? சீதா, நீ கானக செல்லாதே, என் மகன் ஆண் மகன், அவன் கானக செல்வதை பற்றி எமக்கு கவலை இல்லை. நீ ஒரு பெண், தனித்து கானக சென்றால் உமக்கு ஆபத்து வரும் என்று தடுத்துரைத்த போது நீர் என்ன உரைத்தீர் ஞாபகம் இருக்கம்மா?
ஆஞ்சநேயா,
பதி செல்லும் இடம்தான் இந்த பாவைக்கு சொந்தமம்மா.
பதி செய்யும் இடம்தான் இந்த பாவைக்கு சொந்தம் அம்மா அம்மா.
ஆஞ்சநேயா,
ஏய்.
என்றுரைத்த வார்த்தை கேட்டு போய் வா அம்மா என்ற மாமி.
போயிடு போயிடு. ஓ
ஆஞ்சநேயா,
அத்தே, என் பதிசெல் விடுந்தால் எனக்கு சொந்தம். அன்னவருக்கு எத்தனை துன்பம் ஏற்பட்டால் அதிலும் எனக்கு பங்குண்டு. அன்னவர் பிரிந்து என்னால் வாழ முடியாது. ஐயனோடு அனுப்பி வைத்தார்கள் தாருங்க அத்தே என்று கூறி கானக புறப்பட்டீங்க. ஞாபகம் இருக்கம்மா?
உண்மைதானா ஆஞ்சநேயா?
அது மட்டும்தானா?
பிறகு என்ன உரைத்தார்
நான் வளர்த்த பச்சை கிளிக்கு, நான் வளர்த்த மைனா குருவிக்கு பாலூட்டி வளரும் அம்மா அம்மா அம்மா.
ஆஞ்சநேயா?
அம்மா
அத்தே, நான் வளர்த்த பச்சை கிளிக்கு மைனா குருவிக்கு பாலூட்டி வளருங்கள், அதை கைவிட்டு விடாதே. என் ஞாபகத்துக்கு என் சிறிய மாமியாருக்கு அந்த பெயரையை சூட்டுங்கள் தாயே என்று கூறி கானக புறப்பட்டு ஞாபகம் இருக்கா?
உண்மைதானா ஆஞ்சநேயா?
அது மட்டும்தானா?
பிறகு என்ன உரைத்தார்?
தன்னிடத்தில் கொடுக்கும்படி பகவான் என்னிடத்தில் கணையாழி ஒன்று கொடுத்து அனுப்பினார்.
அப்படியா?
ஆம் தாயே, ஆகட்டும்.
ஆகட்டும் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா, இந்த கனியாளி இடத்திலே கொடுக்கும்படி அவருடைய நினைவாக இடத்திலே கொடுத்து விட்டாரா? ஆஞ்சநேயா, கனையாழி அதனை கண்டே,
கணையாழி அதனை கண்டேன்,
என் அண்ணன்
கனையாழி அதனை கண்டே, கருத்தில் கொண்டே, கனையாழி அதனை கண்டே,
கணையாழி அதனை கண்டேன், கருத்தில் கொண்டேன், கணையாழி அதனை கண்டேன்,
கூத்துதான் ஓடுதுடா, கூத்துதான் ஓடுதுடா.
அழியா இலை காணிந்தே சுடர்வீசும் என் சுவாமி,
அந்த கூத்து கூத்து ஓடுதுடா. அதான்
அழியா இலை காணிந்தே சுடர்வீசும் என் சுவாமி, கனையாழி அதனை
ஏய், பாம்பு வருதுடா.
கரத்தில் கொண்டேன், கணையாழி அதனை கண்டேன்.
போ போ, கிளம்பு கிளம்பு.
என் சுவாமியாப்பட்டவர் அவருடைய நினைவாகி இந்த கணையாளி இடத்திலே கொடுக்கும்படி கொடுத்தே கொடுத்து அனுப்பிவிட்டாரா?
அந்த அண்ணா எழுப்புடா, எல்லாம் எழுப்புடா, தூங்குறேன் எல்லாம். ஏய்,
இந்த கணையாளி பார்த்தபடி என் மனதுக்கு சந்தோஷம் உண்டாயிற்று ஆஞ்சநேயா, சந்தோஷம் உண்டாயிற்று ஆஞ்சநேயா. அது மட்டும் கிடையாது, இதை பத்தையா என்னுடைய சாமியாப்பட்டவர் இடத்திலே கொடுத்து அனுப்பியது போல் என் சாமியை என்னுடைய நினைவாகி என்னுடைய சாமியிடத்திலே இந்த சுடர் சூடாமணியை இடத்திலே கொடுக்கின்றேன்.
எங்க மேல ஏகி அது ஏகி. ஏய்,
இது சென்று நான் கொடுத்ததாகி என் சாமியிடத்திலே கொடுத்து விடப்பா.
உன தூங்கவே இல்லை.
அஞ்சனையா, இதை பார்த்தையா?
பால் வருது.
உன்னை பார்த்த உடனே எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. என் சுவாமி வர வேண்டும், இந்த தென்னிலே ராவணை அழிக்க வேண்டும், என்னை சிறைமிடிக்க வேண்டும். ஆகினால் இதை பார்த்தையா அஞ்சனையா, உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம் உயிரை வைத்து,
உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம்.
உன்னை நான் கண்டதாலே ஒரு மாதம் உயிரை வைத்து என் மன்னனை எதிர்பார்த்திருப்பேன்,
மன்னனை எதிர்பார்த்திருப்பேன்.
என் மன்னனை எதிர்பார்த்திருப்பேன். பின் வராவிடில் நான் மரணம் அடைவதே நிச்சயம்.
நிச்சயம்.
அத்தையா, இத பார்த்தையா?
புரியுதா?
என் சுவாமியாப்பட்டவர்.
புரியுதா உனக்கு பாடுறது?
ஆம், இன்னும் ஒரு மாதத்திற்குள் இங்கு வர வேண்டும், அந்த ராவணை அழிக்க வேண்டும், என்னை சிறைமெடுக்க வேண்டும். இல்லை என்றால் இதை பார்த்தையா, அக்னி மூட்டி அதில் இறங்கி நான் உயிரை மாற்றிக் கொள்வேன் என்று என் சாமியிடத்திலே உரைத்து விடப்பா.
அன்னையே, என்ன வார்த்தை அது? நீங்கள் மடிவதற்காக இத்தனை சிரமப்பட்டு யானிங்கு வந்தேன்.
அஞ்சனையா,
பகவான் என்ன வருவது? நீங்கள் ஒரு வார்த்தை கூறுங்கள். உங்களை என் தோள் மீது அமர வைத்து பகவானுக்கு நான் செல்கிறேன்.
அஞ்சனையா,
வாருங்கள் தாயே.
அஞ்சனையா, இதை பார்த்தையா? உன்னை பலத்தை பற்றி நன்கு அறிந்தவன் நான், உன் வீரத்தை பற்றி நன்கு அறிந்தவன் நான். ஆகினால் இதை பார்த்தையா, உன் தோல் மீது அமர்ந்து கொண்டால் இந்த கடலை தாண்டி அயோத்தி மாநகரத்துக்கு நீ அழைத்து சென்று விடுவாய், எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னோடு வந்துவிட்டால் என்னோட ஐயனுக்கு என்ன பெருமை? ஆகினால் உன்னோடு வந்தால் என்னோட ஐயனுக்கு பெருமை உண்டோ? ஆகினால் என்ன திரும்ப செய்ய வேண்டும்? என் ஐயன் என் சுவாமி இங்கு வர வேண்டும், இந்த ராவணனை அழிக்க வேண்டும், என் சிறைமிடிக்க வேண்டும், அதுதான் எனக்கு பெருமை. ஆகினால் என் சுவாமி வர வேண்டும், அவருக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் தாயே.
அப்படியா? ஆகட்டும் அஞ்சனையா, சென்று வா.
அன்னையே,
அஞ்சனையா,
பசி பசி பசி.
என்னது அஞ்சனையா? நான் இருப்பதோ தென்னிலங்கை. இந்த தென்னிலங்கை அசோகவனத்திலே என்னை கொண்டு சிறை வைத்திருக்கிறான். இந்த நேரத்திலே பசி என்றால் நான் என்ன செய்வது?
உங்களிடத்தில் ஒன்றும் இருக்காது, எனக்கு நன்றாக தெரியும்.
உண்மைதான்
இங்கே பார்த்தீர்களா?
அஞ்சனையா.
என்ன காய்கனி, என்ன காய்கனி! ஒரு கனியை பறிக்க உத்தரவு கொடுங்கள். பறித்து தின்று என் பசியாறி விடுகிறேன்.
அப்படியா அஞ்சனையா? இந்த அசோகவனமாகப்பட்டது தென்னிலங்கை ராவணைக்கு சொந்தமானது. ஆகினால் உன்னுடைய பசியாரின் ஒரு கனி மட்டும் அறிந்து கொள்.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும், பசியார் தீர்த்துக்கொள். சென்று வரட்டுமா?
சனி முள்ள கைய வச்சாதான் அறுவடை தப்ப தப்ப தப்புன்னு ஆகும். வந்து சும்மா போயிடலாமா? அப்படி சும்மா போயிட்டா ராவணன் எப்படி என்ன சந்திப்பான், நான் எப்படி அவனை சந்திக்க முடியும்?
இடையில
கூடாது. இந்த அசோகவனம் உருப்படியா இருக்கவே கூடாது. அடியோடு அடிக்கணும்.
ஏய்
அப்பொழுதுதான் ராவணன் என்ன சந்திப்பான், நான் அவனை சந்திக்கலாம். கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போகலாம்.
ராகுல்
என்னமா தொங்குது, என்னமா தொங்குது. ஆஹா, இந்த கனிகளை நானே பறித்து இன்று திட்டுவேனே. ஓ, இந்த மரத்தை நானே தேடி.
வணக்கம். இந்த நல்லதொரு நேரத்திலே மேல் பாலாந்தில சேர்ந்த சகாதேவன் ஐயா மிருதங்க மாஸ்டர் ஐயா அவர்கள், மேல் பாலாந்தில சேர்ந்த சகாதேவன் மிருதங்க மாஸ்டர் ஐயா அவர்களும், அதே மேல் பாலாந்தில சேர்ந்த ஞானமணி ஐயா அவர்களும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய கம்பெனியில் நடிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ட்ரஸ்டுக்காக ரூபாய் 501 ரூபாய் கொடுத்துள்ளார். எங்களுடைய ஆசிரியர்களுடைய சார்பாகவும் எங்களுடைய குழுவினுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகிறோம். என்ன இது? சீதாவுக்கு ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்து வந்திருக்கிறேன். இதுவரை என்ன நடக்குது என்று ஒன்றுமே புரியவில்லையே. ஆமா, அது காவலன் வருவது போல் தெரிகிறது. என்னவென்று என்னடா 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 என்ன என்ன
ஐயா ஐயா ஐயா, நம்ம அசோகவனத்துல ஏதோ ஒரு குரங்கு ஒண்ணு அழிச்சுன்னு வருது ஐயா.
என்ன? அசோக வனத்தை ஒரு குரங்காகப்பட்டது அழித்துக் கொண்டு வருகிறதா? அப்படி என்றால் நம் நாட்டை அனைத்துமே சேதப்படுத்திக் கொண்டிருக்குது.
ஆமா, விடக்கூடாது,
விடலாமா? இந்த குரங்கை விடக்கூடாது என்றால் என் மகன் இருக்கிறான் இந்திரஜித்து, அவனை அழைத்து விடா.
இந்திரஜித்து. ஐயா சின்னதா
ஓ, உன் அழைத்த காரணம் என்னப்பா?
மகனை இந்திரஜித்து, உன்னை அழைத்த காரணம் தெரியுமா?
அப்பா என்ன?
இதோ பார்த்தாய், அசோக வனத்தையே ஒரு குரங்காகப்பட்டது அழித்துக் கொண்டு வருகிறது.
அப்படியா?
அந்த குரங்கு எங்கு சென்றாலும் விடாத, கரத்தில் விலங்கிட்டு தர தர இழுத்து விடா.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டுமா?
அப்பா.
இந்த குரங்கு எந்த மூலைக்கு தான் போயிட்டு தெரியல. நான் சுத்தி சுத்தி வரேன், உக்காந்து பாக்குறேன் எங்க வந்து.
சனிமதி போயிட்டு
ஏய், முடிஞ்சா நேரம் கட்டி போச்சா அப்படியே போட்டு வச்சுக்க. உக்காந்து தலைமையில அடிக்கிறேன், சும்மா இருக்க மாட்டியாடா?
தண்ணி இல்லை.
யார் அவன்?
ஆ கட்டி வாசனை.
நானே அந்த குரங்கு எந்த
மூலிகை சுத்திக்கிட்டு பாத்துக்கிறேன் நானு.
மியா மியா
உனக்கு என்னடா இல்ல உனக்கு நான் கேக்குறேன், சும்மா உட்காந்து ஐத்து கிடக்க மாட்டியா? பின்னாடி அவங்க உட்காந்து தலைமுறை அடிக்கிறா. ஏய் கல்குண்டா உட்காந்து தலைமுறை அடிக்கிறா, சும்மா இருக்க மாட்டியாடா?
நான் என்னடா பண்ண?
என்ன பாக்குறா? ஏய் அதான் பார்க்காத போய் சும்மா.
உடச்சு குத்துருவேன்.
நானே அந்த குரங்கு எனக்கு எப்பா
ஐயப்பா எப்பா
எப்பா என்னடா பாவியா, இது என்ன ஒரு குரங்கு இந்த மாதிரி சேட்டை பண்ணுது?
இதான் பெங்களூர் தருங்க.
ஐயோ மூக்கில் இருக்கிற சளியெல்லாம் வைக்கிற பாய்ங்க பொடி போட்டா கூட இப்படி வராது பொழுது.
ஓடுது ஓடுது
இரு இரு, இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணாத. இரு இரு.
ஓடுது பபுனே.
கடவுளே, தர்தான்னு இழுத்தும் போது வா வா இரு இரு ராமா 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 இரு. ராமா நீ இதுதான் நான் காய்ச்சின்னு வரையா? நீ தான் உனக்கு எதுக்கு இது? இல்லை எதுக்குன்னு கேட்குறேன். வர தர்தா நீ இழுத்து போற, மூக்கில் இருக்கிற சல்ல ஓடி வைக்கிறேன்.
உன் பேர் என்ன?
என் பேரு காவலாளி.
உன் பேரு காவலாளி.
காவலாளி காவலாளி.
லாலி
ஆமா,
மகோதரன் மகோதரன் நான் தான்.
பால் சாப்பிட்றியா? பால் பால் பால்.
பால் நான் சாப்பிடுறது இல்லை. எப்பலாம் நான் பால்லாம் சாப்பிடுறது இல்லை.
ஆ,
இப்போ நீ என்ன வச்சுக்கிறியா?
குழந்தையில கூட சாப்பிடலையா?
குழந்தை சாப்பிட்டுக்கிறேன், இப்போ சாப்பிடுறது கிடையாது.
கொடுக்குற சாப்பிட்றியா?
இப்பயா சரி, உன் கையில கொடுத்தா நல்லதா இருக்கும்.
ஆ,
கூடு கூடு.
அப்படி பாரு.
அப்படியா? பால் எத்தாச்சா? ராமா ஐயோ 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 எத்தாச்சா?
என்ன சூடாக்குதியா?
ஆவின் பால் அப்படிதான் இருக்கும்.
ஆவின் பால் தான் 10 பால் வாங்கிட்டு இதை சாப்பிடுவா? இது வர நான் சாப்பிடுறது முக்கியம் இல்ல. ரெண்டு பேருக்கு நான் சாப்பிடணும் கேட்டு வரேன். ஏப்பா கொட்டியரப்பா, பால் என்ன சாப்பிட்டுக்கிறியா?
என்னப்பா? ஆஹா, நான் சாப்பிட்டது இல்லப்பா.
சாப்பிட்டு கிடையாதா? சாப்பிட மாட்டியா?
ம்.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுங்க.
ஆஹா, எனக்கு வேணாம்.
வேணா சரி வரேன்.
ஆஹா.
ஏப்பா பொறுத்துக்காரப்பா, பால் என்ன சாப்பிடுறியா? ஓ பூஸ்டியா? இது கேட்க நான் இராமாயணம் பூஸ்ட போட்டு சொல்ல முடியாது. சாப்பிட மாட்டியா? நான் போறேன். உங்களுக்கு என்னடா பாலுக்கு நான் கொடுக்கறது? நானே சாப்பிடுறேன் பால். பாருப்பா சாப்பிடுங்க.
சீ கருமோ.
சாப்பிடுறியா? என்ன எப்படி பாக்குறாங்க?
பாதியடு.
என்ன உப்பு கேக்குதியா? ஏப்பா என்ன உப்பு கேக்குதியா?
தெரியலையாப்பா.
சக்கரை சால்ட் போட்டுக்கிறாங்கப்பா.
தெரியலையா?
சக்கரை சால்ட் போட்டுக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியாதே?
டேய், புதுசா கறந்த போல அப்படிதான் கைக்கும்.
இல்ல, உப்பு போட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
அப்படியா? உப்பு போட்டுக்கிறாரா?
சொன்னா
உப்பு போட்டுக்கிறாங்க. இது பால் எனக்கு தெரியலையா?
போதுமா இன்னும் வேணுமா?
இதுவா? இதுல அஞ்சு கொஞ்சம் கூடு எனக்கு வேணும். கூடு கூடு, பத்தல கூடு, வேற மாதிரி கூடு பாரு.
தம்பி நீ.
ஐயோ இப்பதான் தெரிஞ்சு எனக்கு பால் உப்பு கேட்கும் போதே தெரிஞ்சு போச்சு. நீ இப்பதான் சொன்னியா? ஐயா
எங்கடா உன் இளவரசன்?
அரண்மனையில் இருக்கிறாரு.
என்ன தேடி வந்தான் அவன் எங்க?
யாரியா?
உன் இளவரசன் கூப்பிட்டாவன.
தோக்கிறாரியா? ஐயா சின்னையா,
டேய் காவலா, இதை பார்த்தாயா?
ஐயா
என் தந்தை உறுத்து பிரகாரம் அந்த குரங்கு எங்க கண்டுபிடித்து விட்டாயா?
நான் பார்த்துட்டேன். குட்டிச்சு பாரு பால் எடுக்க. ஐயோ
அப்படியா? டேய், எங்க இருக்கு அந்த குரங்கு?
பாரு, பின்னாடி பாரு.
எங்க? எங்க பாரு.
அப்படியே பாக்குது பாரு, அப்படியே பாக்குது பாரு.
டேய்,
என்ன
நான் சென்று அழைத்தால் என் வம்சத்துக்கு தான் கேவலம்.
கேவலம்?
ஆகையால் நீ சென்றாய்.
நானா? வேணாம், அதெல்லாம் சேட்டெல்லாம் பார்த்து
டேய் போடா. டேய் போய் கூப்பிடுறா, போடா.
இப்ப ஹார்லிக்ஸ்.
டேய், அது என்னது? அது சாதாரண ஒரு குரங்கு.
சாதாரண குரங்கு தான் அது பஞ்சு போற வேலை எனக்கு போ.
ஏய், அதுக்கான பயப்படுற? நான் பண்ணுண்டா அதுக்கு மேல போட.
ஐயா ராமா ராமா இரு இரு இரு.
போ, கூப்பிடு போ.
எப்பா நான் போக மாட்டேன், நீயே போ.
ஏன்?
நான் போனா ஆனா நீயே போ, கூப்பிட்டு போ.
சரி வா. ஆமா, அது என்ன பேரை சொல்லி கூப்பிடணும்?
அப்படியா? நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படி?
ராமா ராமா
டேய், எப்படி?
அப்படியே கூப்பிடு. இல்ல குறைங்க குறைங்க
அப்படியா? இப்படி கூப்பிடுறேன் பாரு.
குறைங்க குறைங்க அப்படி கூப்பிடு.
ஆகட்டும். ஏ குரங்கு! ஐயோமா, ஐயோ ஐயோ, கவலா, பையா, டேய், எப்படா?
வா, உனக்கு நல்லா இருக்கா?
ஏண்டா டேய், அது குரங்கா? என்னடா இது?
பாத்தியா, எனக்கு மூக்குல சரியா வந்துச்சு.
என்னடா இப்படி சேட்டை பண்ணுது? ஐயோ ஐயோ, டேய், கைப்புறா கைப்புறா.
இந்த மாதிரிலாம் நாங்க பாக்கல.
அடி விடு அடி.
குறைங்க சோத்தெல்லாம் உடுத்தே, மூக்கில உடுத்தே.
என்னால முடியல, மீண்டும் அழைத்து பாக்குறேன். கூப்பிட்டுமா? ஏ பாபா, இந்த இப்பெல்லாம் பார்த்தா நான் பயந்துருமா?
அப்படியே பயப்படுங்க.
அன்று முனியனாக வந்த அந்த சனியன் பெற்றெடுத்த சனியனா இது.
அந்த சனதான் இதுயா?
டேய் டேய் டேய், கூட இருந்த குழி பறிக்கிறேனே.
இல்ல பழம் தோன்ற.
ஏய், எங்கடா வந்தீங்க? எங்க வந்தீங்க?
எங்கள் அசோகத்தை அழைத்துக் கொண்டு வருகிறார்.
ஆமா,
ஆகையால் உன் கிரத்தில் விலங்கட்டு அடைக்க போற பாதாள சிறையில்.
என்ன?
இவன் இவன் என் கையில
ஆமா ஆமா
ஆமா
பாதாள சிறையில்.
ஆமா.
ஆமா.
இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க.
ஏய் குரங்கு, இத பார்த்தாயா? உன் கரத்தில் விலங்கிட்டு அடைக்கிறேன் பாதாள சிறையில்.
என்னடா அவன் என்ன எடுத்தோன்னு அடைக்க போறான்றான்.
என்ன? ஆமா, இப்ப இந்த மாதிரி சேட்டை பண்ணா என்ன பண்ண சொல்ற?
குரங்கு, அப்படி என்றால் பாதாள சிறை அடைப்பதற்கு முன்பதாக உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்ன போட்டி?
இதில் யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்கள் தான் வீரம் என்று.
ஓ, சண்டை போடணும்.
ஆகட்டும் ஆகட்டும். ஏ குரங்கு, என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அட அப்பா புத்தி குரங்கு, நீ என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவனே என்ன சொன்னாய்?
சொன்னவை கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய்.
சொன்ன வார்த்தை கூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய்.
சொன்னவை கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய்
என்ன சொன்னாய்?
குரங்கே, வா பார்ப்போம். அடிக்காதே. ஐயோ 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 அம்மா. ஐயோ டேய், மகோதரா, டேய் டேய் காவலா, ஐயோ ஐயோ, டேய் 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 டேய், வாடா, என்ன காப்பாத்துறா வாடா, என்ன காப்பாத்துறா வாடா.
போடா, டேய், நான் வரலடா. என்ன காப்பாத்துறா?
ஐயோ ஏண்டா இந்த குரங்கிட்ட நம்ம சண்டைக்கு தானே போனோம், ஒண்ணு சண்டை போனோம். என்னடா இது மானாரே ஈத்து போட்டு அடிக்குது.
உனக்கு என்ன பண்ண பாத்தியா?
ஐயோ ஐயோ தாங்க முடியலடா, ஒரு ஒரு அடி இடி போல வைக்கிறா.
வா வா.
ஏ வேணாம், எங்கிட்ட சண்டை போடக்கூடாது, சமாதானமா நைஸா பேசி கரத்துல விலங்கிட்டு போயிட்டு போடலாம்.
பேச விளக்கட்டியா? ஆயிடுச்சு.
அம்மா ஐயா அம்மா,
விடக்கூடாது.
விடக்கூடாது,
யார்கிட்ட பேசிய கையில் விளங்கட்டுவே.
ஆகட்டும். ஏ குரங்கே,
நாங்க சமாதானம் ஆயிரம், சமாதானம் ஆயிரம்.
ஏ குரங்கே, உன் கரத்தில் பிரம்மாசனம் என்ற விலங்கை கட்டி உன்னை அழைக்கிற பாதாள சிறையில். ஏய், ஈத்தவன பாதாள சிறைக்கு என்னடா என்ன
இங்க வா. பாத்தியா?
என்ன
அது கூட நம்ம சரிப்பட்டு வர மாட்டோமா?
என்னடா?
பண்ணிட்ட ஒரு வேலை என்ன பண்ணுங்க?
ஏய், கரத்தனை ஈத்து கொண்டு வாடா பாதாள சிறைக்கு.
ஆகட்டும்.
ராவணன் என் மகன்.